பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லா வ அலா அலி வஸாபி வசல்லிம். கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளை, இப்போ நம்ம வந்து சூரத்துல் காஃபிரூன்ங்கிற அத்தியாயத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் யா அய்யுஹல் காஃபிரூன் லா அஅபுது மா தஅபுதூன் வலா அன்தும் ஆபிதூன மா அஅபுது வலா அன ஆபிதும் மா அபத்தும் வலா அன்தும் ஆபிதூன மா அஅபுது லகும் தீனக்கும் வலியதீன். கூறுவீராக, ஓ நிராகரிப்பாளர்களே, நீங்கள் எவற்றை வணங்குகிறீர்களோ அவற்றை நான் வணங்குவதில்லை. நான் யாரை வணங்குகிறேனோ அவனை நீங்கள் வணங்குபவர்கள் அல்ல. மேலும் நீங்கள் வணங்கியவற்றை நான் வணங்குபவனும் அல்ல. நான் யாரை வணங்குகிறேனோ அவனை நீங்கள் வணங்குகிறவர்களும் அல்ல. உங்களுக்கு உங்களுடைய மார்க்கம், எனக்கு என்னுடைய மார்க்கம். இந்த அத்தியாயத்தின் முதல் வசனத்தில் உள்ள அல் காஃபிரூன் என்னும் சொல் வந்து இதன் பெயராக சூட்டப்பட்டிருக்குது. இது வந்து இறக்கியப்பட்ட காலம் என்னன்னு பார்த்தா, அப்துல்லாஹ் பின் மசூத் ரலியல்லாஹு அவங்களும் மற்றவர்களும் இது மக்காவில் இறங்கியது என்று கூறுகிறார்கள். அப்துல்லா பின் ஜுபைர் ரலியல்லாஹு வந்து இது மதீனாவில் இறங்கியது என கூறுகிறார்கள். ஆயினும் பெரும்பாலான விரிவுரையாளர்கள் வந்து கருத்துப்படி இது மக்காவில் இறங்கியதாகும். மேலும் இந்த அத்தியாயத்தின் கருத்தே இது மக்காவில் இறங்கியது என்பது அறிவிக்கப்படுகிறது. இதோட வரலாற்றோட பின்னணி என்னன்னு பார்த்தா, புனித மக்கா நகரில் இப்படி ஒரு காலகட்டம் இருந்தது. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து இஸ்லாமிய அழைப்புக்கு எதிராக குறைசிகளின் இணை வைக்கும் சமுதாயத்தினரிடையே எதிர்ப்பு புயல் வீச தொடங்கிவிட்டுருந்துச்சு. அப்போ வந்து அண்ணலாரை எப்படியாவது சமரசப்படுத்திடலாம் என்பதில் குறைசி தலைவர்கள் முற்றிலும் நிராசையடைந்து விடவில்லை. ஆகவே அவ்வப்போது அவர்கள் வந்து சமரசத்திற்கான பல திட்டங்களை வகுத்து கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட வந்து வண்ணம் இருந்தாங்க. அந்த திட்டங்களில் எதையேனும் அண்ணலார் ஏற்றுக்கொள்ளட்டும், அவங்களுக்கும் அண்ணலாருக்கும் இடையே ஏற்பட்டிருந்த பிணக்கு முடிவடைந்து விடட்டும் என்பது அவங்களுடைய நோக்கமாகும். இது தொடர்பாக பல அறிவிப்புகள் வந்து நபிமொழிகளில் எடுத்துரைக்கப்படுகிறது. ஒரு அறிவிப்பில் வந்து இந்த கோரிக்கை எடுத்துரைக்கப்பட்டுள்ளது. அதாவது, நாங்கள் உங்களுக்கு இவ்வளவு செல்வம் தந்து விடுகின்றோம், நீங்கள் மக்காவில் பெரும் செல்வந்தராகி விடலாம், நீங்கள் விரும்புகின்ற பெண்ணை உங்களுக்கு மனம் முடித்து தந்து விடுகிறோம், நாங்கள் உங்களை பின்பற்றி நடக்க தயாராக இருக்கிறோம், நீங்கள் எங்கள் கடவுள்களை குறை கூறுவதை விட்டு விட வேண்டும் என்னும் எங்களின் கோரிக்கையை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் போதும். இன்னொரு அறிவிப்பில் வந்து அதே மாதிரி சொல்கிறாங்க, அவர்களின் இந்த ஆலோசனையை இடம் பெற்றுள்ளது. நீங்கள் ஒரு ஆண்டு எங்கள் கடவுள்களை லாத் மற்றும் உஸ்ஸாவை வணங்குங்கள், மறு ஆண்டு நாங்கள் உங்கள் இறைவனை வணங்குகிறோம். இதற்கு பதிலளிக்கும் வகையில் தான் இந்த அத்தியாயம் வந்து இறங்குகிறது. இந்த பின்னணியை கருத்தில் கொண்டு பார்த்தால் பின்வரும் உண்மைகள் தெரிய வருகிறது. அதாவது இந்த அத்தியாயம் இன்று சிலர் எண்ணுவதைப் போல் மத சகிப்புத்தன்மையை அறிவுறுத்துவதற்காக இறங்கப்படவில்லை. மாறாக இது இறக்கி அருளப்பட்டதன் நோக்கம் வந்து இதுதான். அதாவது இறை நிராகரிப்பார்களின் மார்க்கத்தையும் அவங்களுடைய வணக்க வழிபாடுகளையும் அவங்களுடைய கடவுள்களையும் விட்டு முழுக்க முழுக்க விலகி விடுவதையும் தொடர்பட்டு கொள்வதையும் திட்டவட்டமாக அறிவித்து விட வேண்டும். மேலும் இறை நிராகரிப்பு மார்க்கமும் இறைவனுக்கு அடிப்பணிய சொல்லும் இஸ்லாமும் மார்க்கமும் ஒன்றுக்கொன்று முற்றிலும் வேறுபட்டது. அதை ஒன்றொன்று இணைவதென்று பேச்சுக்கே இடமில்லை என்று அவர்களுக்கு அறிவித்துவிட வேண்டும். இந்த அறிவிப்பு ஆரம்பத்தில் குறைசிகள் நோக்கி அவங்களுடைய சமரச திட்டங்களுக்கு பதிலாக கூறப்பட்டதே என்றாலும் இது அவங்களுக்கு மட்டும் உரியதென்ற மாறாக இதனை குர்ஆனில் இடம்பெறச் செய்த எல்லா முஸ்லிம்களுக்கும் இறுதி நாள் வரைக்கும் இப்படி அறிவுரை வழங்கப்பட்டுள்ளது. அதாவது இறை நிராகரிப்பு கொள்கை எங்கு எந்த வடிவத்தில் இருந்தாலும் அவர்களது அதனை விட்டு விலகி இருப்பதை நாம் சொல்லாலும் செயலாலும் அறிவித்து விட வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இந்த அத்தியாயத்துக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்தாங்கன்னு நபி மொழிகள் சிலவற்றின் வாயிலாக நம்ம பார்க்கலாம். அதாவது அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, நான் அன்னலார் ஃபஜ்ர் தொழுகைக்கு முன்பும் மஹ்ரிப் தொழுகைக்கு பின்பும் 2 ரக்காயத்துகளில் குல் யா அய்யுஹல் காஃபிரூன் என்னும் இந்த அத்தியாயத்தையும் அதே மாதிரி 112வது அத்தியாயத்துமான சூரத்துல் இஹ்லாஸையும் ஓதுவதை பல முறை கண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி கப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் அறிவிச்சிருக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து என்னிடம் கூறினார்கள், நீங்கள் உறங்குவதற்காக படுக்கையில் சாயும் போது குல் யா அய்யுஹல் காஃபிரூன் ஓதிக்கொள்ளுங்கள். அன்னலார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து உறங்குவதற்காக செல்லும்போது இந்த அத்தியாயத்தை ஓதிக்கொள்வது அன்னலாரின் வழக்கமாக இருந்தது. இது வந்து நிராகரிப்பவர்களே, அதாவது என் தூதுவத்தை நான் கொண்டு வந்த அறிவுரைகளையும் ஏற்க மறுத்துவிட்ட மக்களே, நிராகரிப்பவர்கள் பிற கடவுள்களை வணங்கி வந்ததுடன் அல்லாஹ்வை வணங்கி கொண்டிருந்தார்கள். எனினும் அல்லாஹ்வுக்கு இணை வைத்த வண்ணம் அவனை வணங்குவது முற்றிலும் இறை வணக்கமே என்று என்பதால் இணை வைப்போரின் எல்லா கடவுள்களையும் வணங்குவது மறுத்துரைக்கப்படுகிறது. எந்த தன்மைகளுடைய இறைவனை நான் வணங்குகிறேனோ அந்த தன்மைகளை கொண்ட இறைவன் வணங்குபவர் அல்ல நீங்கள். அதாவது எந்த கடவுள்களை இதற்கு முன்பு நீங்களும் உங்கள் முன்னோர்களும் வணங்கி கொண்டிருந்தீர்களோ அவற்றை நான் வணங்குபவனும் அல்ல. அதாவது மார்க்க விவகாரத்தை பொறுத்தவரையில் எனக்கும் உங்களுக்கும் இடையே எவ்வித தொடர்பும் இல்லை. என் வழி வேறு, உங்கள் வழி வேறு அப்படிங்கிறது இந்த அத்தியாயத்துடைய விளக்கமாகும்.